ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ரோட்டில் வந்து போயிட்டு இருந்தேன் மக்களே. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அம்மாச்சி வீட்டுக்கு தான் நான் வந்து போயிட்டு இருந்தேன். அம்மாச்சி பார்க்கறதுக்காக போயிட்டு இருந்தேன். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, பஸ்ஸே வராத ஒரு ஏரியா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அம்மாச்சி ஊருக்கு போகிற பக்கம். அங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு மரத்தை வந்து பார்த்தேன். அந்த மரத்தை பார்த்தவாயுமே அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டேன் மக்களே. என்னடான்னு பார்த்தா கீழே அப்படியே பொல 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 பொலன்னு கீழே கொட்டி கிடக்குது மக்களே. என்னன்னு பார்த்தீங்களா, நெவாப்பழம். இங்கே பாருங்கள் மக்களே, இது பார்த்தீங்களா நெவா மரம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தோட்டம்னு நினைக்கிறேன். ரோட்டு ஓரத்தில் இந்த மரம் இருக்குது. ஆனால் பயங்கரமாக கீழே கொட்டி கிடக்குது மக்களே. ஆஹா, ஓ இங்கே பாருங்கள் மக்களே. வாவ், ஐயோ நிறையா கிடக்குது. அச்சோ அச்சோ, ஆஹா, ஆள் நடமாடுற இடமா இருந்தால் கூட நிறையா பிச்சுட்டிங்களா. பாருங்க மக்களே, அப்படியே கொத்து கொத்தாக தொங்குது பாருங்க. வாவ், நான் ஏன் பொறுமையாக பேசுகிறேன்னா யாராவது வந்துருவாங்கோ. இங்கே பாருங்க மக்களே, ஐயோ நிறையா கிடக்குதுடா. சரி ஓகே மக்களே, நான் வந்து கொஞ்சோண்டு பொறுக்கிட்டு ஓடிடுறேன். டாடா பாய்.